அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். அதாவது பண்பாட்டு பறை அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கேன். வணக்கம் சொன்னால் திரும்ப வணக்கம் சொல்கிறதே நம்மளுடைய பெரிய பண்பாடுன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாரும் சத்தமாக ஒரு முறை வணக்கம் சொல்லிடலாமா? வணக்கம். புரியுது, மதிய உணவு இடைவேளைக்கு அப்புறமான ஒரு நிகழ்வில் பேசுறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு துன்பியல் நிகழ்வு. அதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினப்பேன். ஆனால் நானே இன்னைக்கு பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப க ஒரு பெரிய கதையாடலாக தான் இருக்கும். நம்மளுடைய வரலாறை திரும்பி பார்க்குற மாதிரி, நம்மளுடைய இசை வரலாறை, பறையின் வரலாறை பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதனால் அதிகபட்சமாக யாருக்கும் வந்து எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கதை கேட்டு தூங்கிறாதீங்க, நடு நடுவில் கேள்வியெல்லாம் கேட்பேன். அதனால் பதில் சொல்கிறதுக்கும் தயாராக இருங்க. வெறுமனே கேட்கறதுக்கு மட்டும் இல்லாமல் பதில் சொல்கிறதுக்கும் தயாராக இருக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன் எல்லாத்துக்கிட்டையும். முதல்ல ஒரு பா ஒரு பாரதிதாசனுடைய கவிதையிலேருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் மாதிரியே எனக்கும் பாரதியாரையும் பிடிக்கும், பாரதிதாசனையும் பிடிக்கும். ஆனால் பாரதிதாஸ் பாரதியார்கிட்ட எனக்கு வந்து அவருடைய அழகியல் பிடிக்கும் அப்படின்னா, பாரதிதாசன் கிட்ட அவருடைய அரசியல் பிடிக்கும். அதனால் எங்கே போனாலுமே எங்கே பேசினாலுமே எனக்கு அவருடைய கவிதை ஒன்று சொல்லி ஆரம்பிக்கிறது ரொம்ப பிடிக்கும். செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்குந்தானே. முந்திய நாளில் அறிவும் இலாது மொய்த்த நன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி. முந்திய நாளில் அறிவும் இலாது மொய்த்த நன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி அப்படிங்கிற ஒரு கவிதையை சொல்லி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கவிதை இந்த இடத்துக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு கவிதைன்னு நினைக்கிறேன். எதனால அப்படின்னா, சிறுவாணி இலக்கிய திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இங்கே சிறுவாணி இலக்கிய திருவிழான்னு மட்டும் இல்லாமல் காவிரி இலக்கிய திருவிழா, பொருணை இலக்கிய திருவிழா, வைகை இலக்கிய திருவிழான்னு சொல்லி மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு பல இடங்களில் தமிழக அரசு, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை, தமிழ்நாடு பொது இயக்க பொது நூலக இயக்கமும் வந்து நடத்திட்டு வராங்க. ஒரு சமூகம், ஒரு அறிவார்ந்த சமூகம், அந்த கவிதையில் வர மாதிரியே எந்த அறிவும் இல்லாமல் காடுகளுக்குள்ளே இருந்த ஒரு சமூகம் வளர்ந்து வரணும், அது வந்து பண்பாட்டு அளவில் இருந்து வளர்ந்து இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கணும் அப்படின்னா அதற்கு மொழி ஒரு மிகப்பெரிய காரணம். இலக்கியத்தை கொண்டாடுறதும், கலையை கொண்டாடுறதும், கலைஞர்களை கொண்டாடுறதும், எழுத்தாளர்களை கொண்டாடுறதும், அவர்களை அவர்களுடைய சொல்ல கேட்டு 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 பழகிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். அதை இன்னைக்கு இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை செஞ்சுக்கிட்டு இருக்க மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், மாண்புமிகு பொது நூலக இயக்குனர் திரு இளம் பகவத் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை இங்கே நடத்துறதுக்கு காரணமாக இருக்கிற எல்லா தோழர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னும் இரண்டு பேருக்கு நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. நான் புலவர் நா செந்தலை கௌரமன் ஐயா, தமிழ் இணைய கல்விக் கழக மதியுரைஞராக இருக்கார். என்னுடைய தமிழ் ஆசிரியராகவும் அவர் தான் பள்ளியில் இருந்தார். அவருடைய கடைசி செட் மாணவன் நான் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே யமுனா மேம் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு கல்லூரியில் அவங்க தான் வந்து தமிழ் ஆசிரியர். அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. யமுனா மேமுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க என்னை அறிமுகப்படுத்தினது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய தலைப்பு பண்பாட்டு பறை. நாம் இந்த தலைப்பை பேசுறதுக்கு முன்னாடி தெளிவடைய வேண்டிய விஷயம் என்னன்னா, பண்பாடுனா என்ன, பறைனா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பண்பாடு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கலாச்சாரம் அப்படிங்கிற வார்த்தையோட பொருத்தி பார்ப்போம் இல்லையா? பண்பாடுனா என்ன, கலாச்சாரம்னா என்ன, ரெண்டும் ஒன்னா இல்லை ரெண்டும் வேற வேறையா? நான் கேள்வி கேட்பேன்னு சொன்னேன், கேள்வி கேட்டிருக்கேன், பதில் சொல்லுங்க. பண்பாடுங்கிற வார்த்தையும் கலாச்சாரம் அப்படிங்கிற வார்த்தையும் ஒன்னா வேற வேறையா? வேற வேற. ஓகே, வேற வேறன்னு சொல்றாங்க. நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்க? ஒன்னா வேற வேறையா? ஒன்றை போல ஒன்று.
பண்பாடு மாறாதது, கலாச்சாரம் மாறிக்கிட்டே இருக்கும்.
பண்பாடம் மா பண்பாடு மாறாதது, கலாச்சாரம் மாற்றம் அடையக்கூடியது. யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க இதையே? ஓகே, நான் ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்குறேன். நாம செய்தி பார்க்குறோம் இல்லையா? செய்தியில சொல்லுவாங்க, துப்பாக்கி கலாச்சாரம் பெருகி வருகிறது, வன்முறை கலாச்சாரம் பெருகி வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னைக்காவது துப்பாக்கி பண்பாடு பெருகி வருகிறது, வன்முறை பண்பாடு பெருகி வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா கலாச்சாரம் என்பது சாதிய, மதவார, அப்புறம் துப்பட்டா போடுங்க டோலி, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் உள்ளடக்கியது தான் இந்த கலாச்சாரம் அப்படிங்கிற வார்த்தை. கலாச்சாரம் அப்படிங்கிற வார்த்தை ஆச்சாரம், கலாச்சாரம் அப்படிங்கிற வடமொழியிலிருந்து வந்த ஒரு விஷயம். அதுதான் எப்பவுமே மாறாதது. அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அது இன்னைக்கு வரைக்கும் பண்ணணும், அதை மாற்றவே கூடாது. அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே விஷயத்தை அப்படியே கடைபிடிங்க எல்லாருமே. பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும், ஆண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் தான் கலாச்சாரம் என்பது. ஆனால் பண்பாடு என்னும் சொல்லிலேயே பண்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பண்பு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் கலித்தொகை சொல்லுதுன்னா, பண்பு எனப்படுவது பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அதாவது நாம என்ன சூழ்நிலையில இருக்கோம், நம்மளை சுத்தி என்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வச்சு நல்ல குணங்களை ஒரு தனி மனிதனாகவும் ஒரு சமூகமாகவும் நம்ம வளர்த்திக்கிறதுக்கு பேர் தான் பண்பாடு அப்படின்னு சொல்லி பொருள். அந்த பண்பாடுகளுக்குள்ள பல கூறுகள் இருக்கு. இசை, கலை, இலக்கியம், வாழ்க்கை முறை, உணவு, அரசியல், சிற்பம், திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு பண்பாட்டுக்குள்ள பல விழுமியங்கள் இருக்கு, பல கூறுகள் இருக்கு. தொடர்ச்சியா நிகழ்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியது தான் பண்பாடு. இன்னைக்கு ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி திரைப்படங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பாட்டுக்குள்ள வந்திருக்குமான்னு கேட்டால் வந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு திரைப்படங்கள் அப்படிங்கிறது பண்பாட்டுக்குள்ள இருக்கு. தோழர் ஜென் இன்னைக்கு வந்து பேசியிருப்பாரு, திரைப்படங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு, பகிர்ந்திருப்பாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பண்பாடை பற்றி பண்பாடு என்பது திரைப்படங்களில் மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா நாளைக்கு அந்த விஷயத்தை மாற்றி உடைக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க படம் எடுப்பாங்க. இதுவும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், அதுவும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். நமக்குள்ளேயே ஒரு விவாதம் எழும், நமக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வியை வச்சு நாமளே சிந்திப்போம், நம்ம யோசிப்போம், எது சரியாக இருக்குமோ, நம்ம இருக்கிற சூழலுக்கு எது சரியாக இருக்குமோ அதை வச்சு நம்ம மாற்றிப்போம். அப்படிதான் தமிழ் சமூகம் இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய பண்பாட்டை மாற்றிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இந்த பண்பாடு என்பது நாம் ஏன் இன்னைக்கு பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, நாம் இன்னைக்கு பறை இசையினுடைய பண்பாட்டை பற்றி பேச வந்திருக்கோம். பறை இசையினுடைய பண்பாடு என்பது ஆதியோட ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம். அதை வந்து நடுவில் வந்த இந்த ஆரிய கூட்டத்தினுடைய இடையூறுனால பண்பாடு மாற்றமடைந்து நம்ம ஒரு பண்பாடு அதிர்ச்சிக்குள்ளாகி அந்த பண்பாடு சிதைக்கப்பட்டு அது மாற்றத்துக்கு உண்டாகி தமிழர்களுடைய குடி குடி சமூக முறைக்குள்ள ஆரியர் ஆரியர்களுடைய வகுப்புவாதம் வந்து உள்ளுக்குள்ளே புகுந்து அதில் சாதிங்கிற ஒரு விஷயம் கிரியேட் ஆகி அதில் நம்ம பல விஷயங்களை இழந்திருக்கோம். அதில் பறையும் ஒன்று அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்ததாக பண்பாடை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பறையை பற்றி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. பறை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு யாருக்காவது தெரியுமா? என்ன எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. பறை என்னும் வார்த்தைக்கான அர்த்தம் கேட்கல சத்தமா. ம் அறிவித்தல். சூப்பர், கைத்தட்டிடலாம் உங்களுக்கு. பறை என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சொல்லுதல், அறிவித்தல், பேசுதல் அப்படின்னு பொருள். இன்னைக்கு வரைக்கும் இலங்கையிலையும் கேரளாவிலையும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய, புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல் தான் பறை என்னும் சொல். பறை என்பதற்கு பேசுதல், சொல்லுதல், அறிவித்தல் என்னும் பொருள். அதாவது அந்த காலத்தில் ஆதியில் மனிதர்கள் காட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருந்த பொழுது அவர்களுக்கு தகவல் தொடர்புக்காக ஒரு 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 கருவி ஒன்று தேவைப்படுது. மொழி இல்லாத காலத்தில், நம்மக்கிட்ட எதுவுமே பேசுறதுக்கான விஷயமே இல்லாத காலத்தில், இப்போ நம்ம நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பேசுகிற விஷயம் என்னங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நான் தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழியில் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மொழியில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த காலத்தில் ஆதியில் நம்மளாம் காட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருந்த பொழுது நம்மக்கிட்ட மொழி கிடையாது, நம்மக்கிட்ட கம்யூனிகேஷனுக்கான கருவி கிடையாது. அந்த கருவியாக எது இருந்துச்சு அப்படின்னா இந்த கருவிகள் தான் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம பறை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இசைக்கருவிகளின் வரலாறை முதல்ல பார்க்கணும். இசைக்கருவிகள் எப்படி முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க, எப்படி ஆதியில் இசைக்கருவிகள் வந்து தோண்டி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு கவிஞர் பாவலர் சுப்பையா எழுதின ஒரு கவிதையை இங்கே வாசிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். வண்டு துளையிட்ட மூங்கிலிலே, வண்டு துளையிட்ட மூங்கிலிலே காற்று புகுந்திட்ட வேளையிலே கேட்குது இனிமை காதினிலே அந்த கீதமே முதல் இசை பூமியிலே. அதாவது இயற்கையாக வண்டு துளையிட்ட ஒரு மூங்கில்ல காற்று உள்ளுக்குள்ளே போகும்போது அது இயற்கையாக ஒரு இசையை, ஒரு ஓசையை எழுப்புது. அந்த ஓசை தான் பூமியின் முதல் இசையாக இருந்திருக்கு. அதன் பிறகு மனிதர்கள் அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நெருப்பால் மூங்கிலில் துளை போட்டு அதில் நிரப்பும் காற்றை அசை போட்டு ஏற்ற இறக்கம் ஸ்துதி சேர்த்து அங்கு பிறந்தது இந்த இசை ஒளிக்கூற்று அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையில் சொல்லியிருக்காரு.
மனிதர்கள் அது பிறகா அந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த வண்டு துளையிட்ட மூங்கிலுக்குள்ளே போகிற காற்றை இவங்களே செயற்கையாக செஞ்சு பார்க்க முடியுதான்னு சொல்லி பார்க்குறாங்க. நெருப்பால் மூங்கிலில் ஒரு துளை போட்டு அதில் நிரப்புற காற்று இருக்கு இல்லையா, அது எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறோம், எவ்வளோ காற்று உள்ளே போகுது அப்படிங்கிறத கணக்கு போட்டு அதன் பிறகு தான் அந்த இசையை இன்னும் மெருகேற்றி கொண்டு வராங்க அப்படிங்கிறத இந்த கவிதையில் சொல்கிறாங்க. இது புல்லாங்குழலுக்கு புல்லாங்குழல் அப்படிங்கிற ஒரு கருவி தோன்றுவதற்கான காரணமாக இருந்துச்சு. நம்ம வரலாற்றை நோக்கி பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல் முதல்ல கண்டெடுக்கப்பட்ட ஒரு இசைக்கருவி அப்படின்னா புல்லாங்குழலாக தான் இருக்குது. அதன் பிறகு வந்தது தான் இந்த தோல் இசை கருவிகள் எல்லாமே. நாம் இன்னைக்கு பார்க்குற பறைங்கிற கருவியும் கூட. பறை என்னும் கருவி அப்படிங்கிறது நம்ம சொன்னோம் பேசுதல், சொல்லுதல், அறிவித்தல் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பறை அப்படிங்கிற கருவியை நாம எல்லாரும் என்னவா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே நம்ம வாசிக்கிற அந்த வட்ட வடிவிலான பறை அது மட்டும் தான் பறை நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பறை என்னும் சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அனைத்து தோல் கருவிகளுக்குமான பொது பெயர் தான் பறை என்பது. அனைத்து தோல் கருவிகள் இன்னைக்கு நம்ம பார்க்குற எல்லா கருவிகளையும் எடுத்துக்கோங்க. நம்ம செண்டை பார்க்குறோம், இல்லை நம்ம வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வாசிக்கிற உடுக்கை பார்க்குறோம், நம்ம கோயிலில் வாசிக்கிற பம்பை பார்க்குறோம், உரிமை பார்க்குறோம், மத்தளம் பார்க்குறோம், தவில் பார்க்குறோம் இல்லையா, இது எல்லாமே பறை தான். நம்ம பார்க்குற மிருதங்கம் ஆகட்டும், எல்லா கருவிகளுமே தோலில் செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அது ஒரு பெர்கஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வகையை சேர்ந்ததாக இருந்துச்சுன்னா அதற்கான தமிழில் கொடுக்கப்பட்ட பொது பெயர் தான் இந்த பறை என்பது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்களில் யாராவது ரெண்டு பேரும் இங்கே கூப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், கூப்பிட மாட்டேன் கவலைப்படாதீங்க. ரெண்டு பேரும் இங்கே கூப்பிட போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வாலண்டியர்ஸ் வாங்கன்னு கூப்பிட்றேன். ரெண்டு பேரில் ஒருத்தர் இங்கே நிற்க வைக்கிறேன், ஒருத்தர் அங்கே நிற்க வைக்கிறேன். அப்படி தான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் நேரம் குறைவுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் அந்த மாதிரி நிற்க வைக்காமல் நானே சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒருத்தர் இங்கே கூப்பிட்டு நிற்க வைக்கிறேன், ஒருத்தர் அந்த பக்கம் நிற்க வைக்கிறேன். ரெண்டு பேரையும் மொழியை பயன்படுத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் இங்கே இருக்கிற ஒருத்தர் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணணும். கம்யூனிகேட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நானே சொல்லிடுறேன். சாப்பிட்டீங்களான்னு கேளுங்கன்னு சொல்கிறேன். நம்ம என்னன்னு கேட்போம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம வந்து சொல்லில் கேட்காம சைகையில் கேட்போம். அப்படி கேட்கறது அங்கே இருக்கிறவங்களுக்கு புரியும், அவங்களும் பதிலளிப்பாங்க இல்லையா? ஒருவேளை அவங்க கேட் நம்மளை பார்க்கக்கூடிய தூரத்தில் இல்லை அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்? சூப்பர் சவுண்டு, நம்ம சவுண்ட் கொடுப்போம். நமக்குள்ள சங்கீத வார்த்தைகளை நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணி வச்சுருப்போம். அந்த சவுண்ட் வந்து அந்த இடத்துக்கு ரீச் ஆனவுடனே அவங்க நமக்கு பதிலுக்கு ஒரு சமிகையை அனுப்புவாங்க. அந்த சமிகையை வச்சு ஓகே அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம் இல்லையா? அப்போது இது மூலிமா நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஆதியில் இருந்த இரண்டே இரண்டு தகவல் தொடர்புக்கான விஷயம் வந்து ஒன்று நம்ம காதால் கேட்கக்கூடிய ஒலி, இன்னொன்று நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய ஒளி. நம்ம கண்ணில் பார்க்கக்கூடியதும் காதில் கேட்கக்கூடியதும் மட்டும்தான் நமக்கு தகவல் தொடர்பு கருவிகளாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆதியில் காட்டுக்குள்ளே மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த காலத்தில் இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் வச்சு தான் மனிதர்கள் தகவல் தொடர்பு செஞ்சுக்கிறாங்க. தகவல் தொடர்புக்கு மட்டும்தான் இது பயன்படுச்சான்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்புக்கு மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு பயன்பட்டுருக்கு. முதல்ல இந்த தோல் கருவிகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, காட்டுக்குள்ள மனிதர்கள் வேட்டையாடுறாங்க, வேட்டையாடி மாமிசத்தை சாப்பிட்றாங்க. அதுலேருந்து கிடைக்கிற அந்த உபரி தான் அந்த தோல். அந்த தோலையும் அந்த எலும்பையும் தூக்கி போட்டுடுறாங்க. ஏன்னா தினம் தினம் வேட்டையாடுறாங்க, தினம் தினம் மாமிசம் அவங்களுக்கு தேவைப்படுது, தினம் தினம் வேட்டையாடிக்கிட்டே இருக்காங்க.
அப்படி அந்த கிடைக்கிற அந்த தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுறாங்க, மரத்தை மரத்தோட கிளையிலையோ இல்லை எங்கேயோ ஒரு பக்கம் போட்டு வச்சிடுறாங்க. அது காற்றுக்கும் மழைக்கும் வெயிலுக்கும் இறுகி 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 அது மேலே கிளையோ இலையோ பட்டு உரசும் பொழுது அதுலேருந்து வித்தியாசமான ஒரு சப்தம் வருது. மனிதர்களுடைய குணமே என்னவா இருக்குது ஆரம்பத்தில் அப்படின்னா, தான் பார்க்குற வித்தியாசமான அனைத்தையும் முதலில் வணங்கக்கூடியது தான் மனிதர்களுடைய சாதாரண ஒரு பண்பாகவே இருக்குது. ஏன்னா நெருப்பை பார்க்குறாங்க, முதல் முறையாக நெருப்பை வணங்குறாங்க. ஒரு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ஒரு பெரிய மழையை பார்க்குறாங்க, அந்த மழையை வணங்குறாங்க. அதே மாதிரி தான் முதல் முதல்ல கேட்கக்கூடிய இந்த சத்தத்தையும் முதல்ல வந்து வணங்குறாங்க. அதன் பிறகு நம்ம கவிஞர் பாவலர் ஐயா சொன்ன மாதிரி இருந்துட்டு அதன் பிறகு அதை ஆராய்ச்சி செய்கிறாங்க. அது என்னவா இருக்குது, எங்கேருந்து அந்த சத்தம் வருது, அந்த சத்தத்தை நம்ம இன்னும் கூட்ட முடியுமா, அதை கூட்டணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. அப்படி அந்த ஆராய்ச்சியின் விளைவாக தான் இந்த பறைங்கிற கருவிகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆழமாக ஒரு குழி தோன்றாங்க, அந்த குழி மேலே அந்த தோலை போடுறாங்க, நான்கு பக்கமும் இருக்கிறாங்க, நடுவில் வாசித்து பார்க்குறாங்க, சப்தம் அதிகமாக வருது. உடைந்த குடத்துடைய வாய்ப்பகுதியில் ரெண்டு கட்டி வாசிக்கிறாங்க. குடத்தினுடைய வாய்ப்பகுதியில் என்னென்ன இடத்துலலாம் வந்து சப்தத்தை கூட்ட முடியுமோ அதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு அதில் வாசித்து பார்க்குறாங்க. அப்படி தான் ஒலி அதிகமாகுது, சப்தம் அதிகமாகுது, தூர தூரத்தில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு அந்த சத்தம் கொண்டு போய் சேர்க்க முடியுது. அப்படி தான் முதல்ல பழகுறாங்க. நான்கு விஷயங்களுக்கு இந்த பறை வந்து பயன்படுது. அவர்கள் உருவாக்கிய இந்த ஒலி நான்கு விஷயத்துக்கு பயன்படுது. ஒன்று, காட்டில் வேட்டையாட. தனக்கு உணவு வேணும், அதை எளிமைப்படுத்தி அந்த உணவை வேட்டையாடணும் அப்படின்னா காட்டுக்குள்ள நிறைய விலங்குகள் இருக்கும் இல்லையா, அந்த விலங்குகளை பறை இசைப்பதன் மூலியமா ஓட விடுவாங்க. மனிதர்களுக்கு தான் சந்தோஷமான கொண்டாட்டமான ஒலி, ஆனால் விலங்குகளுக்கு அப்படி கிடையாது. அதை கேட்ட உடனே மிரளும், ஓடும். அப்படி ஓடுற குழப்பத்தில் ஓடுற விலங்குகளை வேட்டையாடுறாங்க. இரண்டாவது, தான் வேட்டையாடப்படுதலிலிருந்து தப்பித்துக் கொள்ள தன்னுடைய உயிரை தான் காப்பாற்றிக்க வேண்டும் இல்லையா, அதற்காக என்ன செய்கிறாங்க, இரவு ஆயிடுச்சு அப்படின்னா தான் எப்படி காட்டுக்குள்ளே வேட்டையாடுறாங்களோ தன்னை வேட்டையாடுறதுக்கான விலங்குகளும் காட்டுக்குள்ளே இருக்குது. அந்த விலங்குகள்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அந்த பறையை பயன்படுத்துகிறாங்க. இரவு முழுக்க நெருப்பு போட்டுட்டு எல்லாரும் கூடி, ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கூடி ஒன்றாக சரிசமமாக பறை இசைத்து அந்த இரவையோ அந்த மாலையோ கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாட்டத்தில் மற்ற எந்த விலங்கும் தன்னை நெருங்குவது கிடையாது, தான் வேட்டையாடப்படுவது கிடையாது. அடுத்தது மூன்றாவது, ஒன்று கூட ஆட பாட. அதை பற்றி நம்ம பார்த்துட்டோம் எப்படி அவங்க கொண்டாடினாங்க அப்படிங்கிறத. அடுத்தது முக்கியமான விஷயம், தகவல்களை பரிமாறிக்கொள்ள. தகவல்களை இங்கே இருக்கிற ஒரு தகவலை அங்கே இன்னொருத்தவங்களுக்கு பரிமாறணும். ஒரு குழுக்களாக பிரிஞ்சு வேட்டையாடினாங்க அப்படிங்கிறத நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். குழுக்களாக பிரிஞ்சு வேட்டையாடும் போது அவர்களுக்கு ஒரு குழுவுக்கு தான் வேட்டையாட போன இடத்துல ஏதோ ஒரு விலங்கு கிடச்சிரும், இன்னொரு குழுவுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவங்க இன்னும் பொருளை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இங்கேருந்து அந்த இடத்துக்கு தகவல் சொல்லணும் அப்படின்னா அதற்கு பறையை பயன்படுத்துகிறார்கள். இங்கே வந்து எனக்கு தேவையான பொருள் கிடச்சிருச்சு, நம்ம குழுவுக்கு தேவையான பொருள் கிடச்சிருச்சு, நீங்கள் அங்கே வேட்டையாடிக்கிட்டு இருக்க வேணாம், கிளம்பி வந்துருங்க அப்படின்னு அந்த தகவலை பரிமாறிக்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. அதன் பிறகுதான் உற்பத்தி உருவாகுது. உற்பத்தி உருவான பிறகு, வேளாண்மை உருவான பிறகு தனக்கான பொருளை தானே விளைவித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயம் உருவாகுது. அந்த பொருட்களை சேமித்து வைக்கிறதுக்கான கலன்கள் உருவாக்குறாங்க. அதன் பிறகு அதை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. அந்த கட்டமைப்பு தான் அரசு அப்படின்னு சொல்லி மாறுது. ஒரு தான் கஷ்டப்பட்டு வேளாண்மை செஞ்ச பொருளை காப்பாற்றி வைக்கலை அப்படின்னா அதை வேற ஏதோ ஒரு குழு உழைக்கிறதுக்கு வாய்ப்பில்லாத அல்லது உழைப்பதற்கு நிலம் இல்லாத, எந்த ஒரு துண்டு நிலம் கூட தன்னுடைய குழுவுக்கு இல்லாத ஒரு குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த உற்பத்தி செஞ்ச பொருளை எடுத்துகிட்டு போகிறதுக்காக, கவர்ந்துட்டு போகிறதுக்காக வருவாங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்கணும்னா அதற்கு எனக்கு எனக்கு ஒரு படை தேவை. அந்த படையை வழி வழி நடத்துறதுக்கு எனக்கு ஒரு ஒரு அரசர் தேவை, ஒரு ஒரு மன்னன் தேவை. அதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா படை கட்டுறாங்க. இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆதியில் வேட்டையர்களாக வாழ்ந்துட்டு இருந்த குழுவே இரண்டாக பிரியுது. ஒன்று உழைக்கும் குழு, அதாவது வயலில் இறங்கி தனக்கான பொருளை சாப்பிட்றதுக்கான உணவை வேலை செஞ்சு உருவாக்கிக்கிற குழு. இரண்டாவது அந்த பொருளை நம்பி இருக்கக்கூடிய, அந்த பொருளை காப்பாற்றக்கூடிய, அதுக்காக ஒரு படை நடத்தக்கூடிய ஒரு குழு. தன்னுடைய லேண்டை, தன்னுடைய விவசாய நிலத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு, இந்த எல்லை வரைக்கும் என்னோட நிலம், இந்த நிலத்தை யாருமே எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத காப்பாற்றுறதுக்கு ஒரு குழு தேவைப்படுது, ஒரு படை தேவைப்படுது. அப்படிதான் அரசுகள் உருவாகுது. இந்த இரண்டு குழுவுக்குமே பறை என்பது ஒரு முக்கியமான இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கிற குழுவுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும், பிறப்பில் பெயர் சூட்டல்ல, காது குத்து சீரு, திருமணம், வளகாப்பு, வயல்களில் உழைக்க, உழைக்கும் பொழுது உழைப்பின் களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு, பயிரை காக்க, இப்போ வரைக்கும் பழங்குடியின மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா தங்களுடைய பகுதிகளில் யானையோ இல்லை மற்ற விலங்குகளோ புகுந்துருச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் செய்வாங்க. ஒன்று, வேட்டு போடுவாங்க, வெடிகளை கொளுத்தி போடுறது மூலியமா விலங்குகளை விரட்டுவாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாருடைய வீட்லேயுமே ஒரு பறை இருக்கும். எல்லா இருளர் பழங்குடிகள் மக்கள் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ஒரு பறையோ இல்லை ஒரு துடும்போ இல்லை ஒரு முரசோ ஏதோ ஒரு கருவி இருக்கும். அந்த கருவிகளை எல்லாரும் கூடி வாசிக்கும் பொழுது அந்த விலங்குகள் பயந்து ஓடிடும். இதற்காக பயன்படுத்தியிருக்காங்க. வழிபாட்டில் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு தன்னை தன்னுடைய சாமியை, தன்னுடைய மூதாதைய இல்லை அவர்களுக்கு பிடித்த சாமியை அவங்க கும்பிடணும் அப்படின்னாக்கா அதற்கு இந்த கருவிகள் எல்லாத்தையும் ஒன்றா கூடி வாசித்து அவங்களுடைய சாமியை கும்பிட்டுருக்காங்க. தொலை தொடர்புக்கு பயன்படுத்தியிருக்காங்க. வாய்க்கால் வெட்டுறதுக்கு, இங்கே ஒரு வாய்க்கால் வெட்டணும் அப்படின்னாக்கா வாய்க்கால் வெட்டி அந்த தண்ணி அங்கே போகிறதுக்குள்ள அதை அடைக்கணும் அப்படின்னா அதற்கு செய்தி சொல்றதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. மேய்ச்சலின் போது பயன்படுத்தியிருக்காங்க. மருத்துவத்துக்கு ஒரு ஹீலிங் ட்ரம்மாக பயன்படுத்தியிருக்காங்க. ஏறுதழுவுதலின் போது பயன்படுத்தியிருக்காங்க. கூத்துக்கல்ல பயன்படுத்தியிருக்காங்க. குறவை கூத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூத்தே நம்ம ஆடி இருக்கோம். மக்கள் ஆடும் கூத்து அது, சத்தமிட்டுக்கிட்டே ஆடுவாங்க. அந்த கூத்துல பயன்படுத்தியிருக்காங்க. கூத்து கலைஞர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. சூரியனை வணங்க, இயற்கையை வணங்க பயன்படுத்தியிருக்காங்க. இறப்பில் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற தமிழ் சமூகம் எதை பிடிச்சிட்டு இந்த பறையை தொங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இறப்புக்கு மட்டும் இசைக்கப்படுற ஒரு கருவியாக பார்த்து தான் தொங்கிட்டு இருக்கு. ஆனால் பறை என்பது இறப்புக்கு மட்டுமே வாசிக்கப்பட்ட ஒரு கருவி கிடையாது, இறப்புக்கும் வாசிக்கப்பட்ட கருவி. நாம் இதுக்கு முன்னாடி இத்தனை பட்டியல் சொல்லியிருக்கோம், இதுக்கெல்லாம் வாசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக தான் இறப்பு வருது. இந்த இறப்புக்கும் எதற்காக வாசிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக தான். ஒன்று, இறந்தவரோட உடம்புல உண்மையாகவே உயிர் போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு எனக்கு பறை வாசிக்கணும். பறை வாசிச்சு அந்த சத்தத்தில் கூட அந்த மனிதனுடைய உடம்புல எந்த ஒரு அதிர்வுமே இல்லை அப்படின்னா அவர் இறந்த பிணத்துக்கு சமானமாக கருதப்படுறார்.
இரண்டாவது, இறப்பு வீடு என்பது மிகவும் துக்கம் நிறைந்த ஒரு வீடு. அந்த வீட்டில் அந்த சாவை இன்னொருத்தரையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டில் அந்த இடத்தை இலகுவாக வச்சுக்கிறதுக்காக பறை இசைச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், தமிழ் சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் நாம் பார்த்த வரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் வயதில் குறைந்த ஒருத்தவங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இறப்பை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பறை இசைச்சு கொண்டாடலாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் வயது முதிர்ந்த ஒருவர், வாழ்ந்து முடித்த ஒரு ஒருவர், ஒரு எண்பது வயசு நூறு வயசுல இருக்கிற ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவருடைய இறப்பை கொண்டாடி ஒரு இது மூலியமாக அவங்கக்கிட்ட ஒரு பாடல் மூலியமா, ஒரு ஒப்பாரி பாடல் மூலியமா அவங்கக்கிட்ட வந்து நிறையா தகவல், அவங்கள பற்றி நிறையா பேசி நிறைய தகவல்களை சொல்லி அவர் இப்படி வாழ்ந்தார், அப்படி வாழ்ந்தார், அவருடைய பெருமை, அருமை, சாதனைகள், அவருடைய குழந்தை, அவருடைய குடும்பம் எல்லாத்த பற்றியும் பேசி பறை வாசித்து அவங்கள சந்தோஷமாக கொண்டாடி வழி வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஒரே ஒரு சமூகம் இந்த தமிழ் சமூகம் மட்டும்தான். சரி, இவங்க உழைக்கும் சமூகம் இதெல்லாம் பண்ணாங்க. இந்த உற்பத்தியை கா காக்கிற அந்த சமூகம் இருக்கு இல்லையா, அந்த அரசுங்கிற கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போருக்கு வீரர்களை அணிதிரட்ட, வெற்றி தோல்வியை அறிவிக்க, மன்னர் மக்களுக்கு செய்தியை அறிவிக்க, மன்னர் மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய செய்திகளை ஒற்றர்களுக்கு ஒற்றர்கள் மூலியமா பிற நாட்டு மன்னர்கள் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் புறாக்காலில் கட்டி அனுப்புறது அதெல்லாம் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சிலப்பதிகாரத்தில் ஒரு நோட் இருக்கு. ஒரு மன்னர் சேரன் செங்குட்டுவன் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு, வஞ்சிக்காண்டத்தில் வருது இந்த விஷயம், தன்னுடைய நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை அறிவிக்கிறாரு. அவர் அறிவிச்ச அந்த செகண்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒற்றர்கள் தன்னுடைய நாட்டு மன்னருக்கு அந்த செய்தியை வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில் நம்ம எல்லாருமே போயிருப்போம். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருக்கொடியேற்ற நிகழ்வு நடக்குது. அந்த திருக்கொடியேற்ற நிகழ்வுல திருப்பறை அறைவு அப்படின்னு ஒரு விஷயம் நடந்ததா இப்போ வரைக்கும் கல்வெட்டுகள்ல இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டாள் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் உணவு, அந்த கோயிலில் வந்து மீனா ஆண்டாளுக்கு பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு தான் திருமலை நாயக்கர் மன்னர் சாப்பிடுவாராம். அப்போ அவருக்கு இங்கேருந்து அங்கே தகவலை சொல்லணும் அப்படின்னாக்கா அதற்கு பறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் வந்து பரன்கள் அமைச்சு, அவ்வளோ நீளத்துக்கு பரன்கள் அமைச்சு, ஒரு பரன்லேருந்து இன்னொரு பரனுக்கு பறை அறிவிப்பது மூலியமாக, முரசறைவதன் மூலியமாக தகவலை சொல்லி அதன் மூலியமாக மன்னர் சாப்பிட்ருக்காரு. அதே மாதிரி நம்ம திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா பா பாஞ்சாலங்குறிச்சிக்கு தகவல் அனுப்பணும். திருச்செந்தூர்லேருந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு கட்டபொம்மனுக்கு வந்து செய்தி அனுப்பணும். அப்புறம் தான் கட்டபொம்மன் சாப்பிடுவாராமா. இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வரலாற்றில் நடந்திருக்கு. பறை இதற்கும் பயன்பட்டிருக்கு. அடுத்ததா சங்க இலக்கியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல வந்து பறை வந்து சொல்லப்பட்டிருக்கு. தொல்காப்பியத்தில் தெய்வம் உணாவே மாமரம் புட்பறை செய்தி யாழின் பகுதியோடு தொகையை அவ்வகை பிறவும் கருவென மொழிப அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் பறை பாடப்பட்டிருக்கு. அதாவது பறை என்பது தமிழர்களுடைய கருப்பொருட்கள்ல ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் பல இடங்கள்ல அரைபறை என்னர் கயவர்தாம் கேட்ட மறைவிரல் குவித்துரைத்தலான், அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் முகப்பிற்கு நல்ல படா பறை, மறைவிரல் ஊரார்க்கு அரிதென்றால் எம்போர் அலைவரை கண்ணால் அகர்த்து அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஓர்த்தடி இசைக்கும் பறைன்னு கலித்தொகையில சொல்லப்பட்டிருக்கு. இன்னிசை பறையோடு வென்றி நுவலன்னு சொல்லி புறநானூர்ல பேசப்பட்டிருக்கு. பல்லார் அரிய பறையறைந்து நாள் கேட்டு கல்யாணம் செய்து கடிப்புக்க அப்படின்னு சொல்லி நாலடியார்ல சொல்லப்பட்டிருக்கு. அரைபறை நின்று மோதிர அப்படின்னு சொல்லி திருப்புகழ்ல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அகநானூறு, ஐங்குறு நூறு, கம்பராமாயணம், கல்லாடம், சீவக சிந்தாமணி, சூளாமணி, ஐ திணைமொழி ஐம்பது, திருப்புகழ், திருவிளையாடற் புராணம் அப்படின்னு சொல்லி இன்னும் பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இத்தனை இடத்துலையும் பறை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கு. பல மாநிலங்களில் பறை பற்றி இன்னும் இன்னிங்கி இங்கே நம்ம வாசிச்சுட்டு இருக்கிற பறை இருக்கு இல்லையா, இந்த பறை பிற மாநிலங்கள்லையும் வேற வேற பெயர்களில் இசைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட இருந்த தொண்ணூறுக்கும் மேலான தோல் கருவிகளின் வகைகள் இன்னைக்கு அழிஞ்சு போய் வெறும் சில வகைகள் மட்டுமே நம்மக்கிட்ட இருக்குது. அந்த லிஸ்ட்லாம் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் சொல்ல முடியல, நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த இடத்துல இந்த அரசு நிகழ்வில் நான் வந்து பறை இசை கலைஞர்களின் சார்பாக ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அரசுக்கு வைக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலை திருவிழா மூலியமாக அரசு பள்ளி மாணவர்கள் நிறைய இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களோட குழுவில் இருக்கிற மாணவர்களையுமே கூட கோவை மாவட்ட அளவில் வென்றிருக்காங்க, கலையரசி பட்டமெல்லாம் வென்றிருக்காங்க. இன்னும் இது அடுத்த இடத்துக்கு போகணும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு மேலாக மரபு கலைஞர்களாக பறை இசைச்சுக்கிட்டு இருக்க கலைஞர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களை அரசு பள்ளிகளில் ஒரு பகுதி நேரமாகவோ இல்லை முழு நேரமாகவோ பறையிசை ஆசிரியர்களாகவும் கூத்து ஆசிரியர்களாகவும் சிலம்ப கலைஞர்களை வந்து சிலம்ப ஆசிரியர்களாகவும் தமிழக அரசு நியமித்தா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையை தமிழக அரசுக்கு இந்த இடத்துல வச்சுக்கிறேன். கடைசியாக முடிக்கும் போது ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு இன்றைய தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நம்ம காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்த போது உணவு, உடை, இருப்பிடம் இதுக்கு மட்டும் தான் நமக்கு தேவை இருந்துச்சு. அதுக்கு நம்ம பறையை பயன்படுத்தணும். இன்னைக்கு உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம், அரசியல் இது எல்லாமே மனித சமூகத்திற்கான இன்றியமையாத தேவைகளாக இருக்குது. இந்த தேவை அனைத்திலுமே நாம் போராடி பெற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் நாம் அனைத்தையும் போராடி பெறுவதற்கு கலையும் கலைஞர்களும் எழுத்தாளர்களும் இலக்கியவாதிகளும் ரொம்பவே நமக்காக வந்து மக்களுக்காக ரொம்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்காக வேலை செய்கிற வேலை செய்கிறது தான் கலையும் இலக்கியம்னே நான் நினைக்கிறேன். தொடங்கும் போது எப்படி தொடங்கணும் அதே மாதிரியே முடியும் போதும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய ஒரு கவிதையை சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இந்த கவிதையை, தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவோம் சொல்லிட்டு. அதே மாதிரியே எனக்கு பிடிச்ச இன்னொரு கவிதை, நான்கு கோடி தமிழர் பட்டாளம் நாட்டை மீட்க கிளம்பிற்று கண்டாய், நான்கு கோடி தமிழர் பட்டாளம் நாட்டை மீட்க கிளம்பிற்று கண்டாய், தீங்கு செய்யும் வடவரை நாட்டம் செல்லாதென்று கொட்டு வெற்றிப்பறை, தீங்கு செய்யும் வடவரை நாட்டம் செல்லாதென்று கொட்டு வெற்றிப்பறை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாம் இன்னும் வெற்றிப்பறை கொட்ட வேண்டியதற்கான தேவையும் அதற்காக நாம் போராட வேண்டிய அவசியமும் இந்த நாட்டில் இன்னும் இருக்கிறது. அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையோடு சாதி மர இன்னும் எத்தனை பிரிவினைகள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் மறந்து வெற்றிப்பறை கொட்டுவோம் என்று சொல்லி அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்பதை கருத்தாக கொண்டு
முதல்ல நம்ம பறையை எடுக்கும் போதே நமக்கு என்ன வந்துடுது அப்படின்னா, பறையை எடுத்ததுக்கு அப்புறமாவே நமக்கு அந்த சாதிய முத்திரையும் சேர்ந்து வந்துடுது. எனக்கும் அதுதான் வந்துச்சு. நான் என் இப்போ இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேன், என்னை என்ன சாதி என்ன மதம் அப்படிலாம் யாருமே கேட்கல. ஆனால் நான் வெளியில் போய் இந்த பறையை வாசித்தேன் அப்படின்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓ பறை வாசிச்சுட்டு இருக்கானே, பறையாரா இருப்பாரோ, ஓ இந்த சாதியாக இருப்பாரோ, ஓ அந்த சாதியாக இருப்பாரோ அப்படிங்கிற விஷயத்த பொது சமூகம் முதல்ல என் மேலே குத்தக்கூடாது. இப்போ நான் போய் கிட்டார் வாசிக்கிறேன் அப்படின்னா என்ன மாதிரி பார்ப்பாங்களா? கிட்டார் வாசிக்கிறதா சாதி இருக்கா? கிடையாது. ஆனால் பறை வாசிக்கிறவங்களுக்கு இந்த சாதின்னு ஒரு விஷயத்தை வச்சு அந்த பார்வையிலே இந்த சமூகம் பார்த்துக்கிட்டே இருக்கே, ஏன் அப்படி பார்க்குது, ஏன் இந்த இழிவான ஒரு முத்திரையை குத்துது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் நமக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக பெரியவர்கள், நமக்கு முந்தின தலைமுறை அந்த கேள்வியை கேட்டுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த முத்திரையை முதல்ல கொத்தாதீங்க. எல்லா கலையும் ஒன்றா பாருங்கள். நம்ம சக மனுஷனுக்குள்ளேயே சாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒன்று தான், எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான் ஓடுது நமக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ எங்கேருந்து வந்துச்சு கருவிகளில் சாதி, எங்கேருந்து வந்துச்சு மேலே கீழே அப்படிங்கிற விஷயம்? கிட்டாரையோ இல்லை மற்ற கருவிகளையோ இல்லை மேற்கத்திய இசை கருவிகளையோ மக்கள் விரும்பி போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதன் மேலே எந்த முத்திரையும் இல்லை, அது கொண்டாடப்படுது. ஒரு மெட்ரோ ரயிலில் போய் நின்று கூட உங்களால் அதை வாசிக்க முடியுது. ஆனால் பறைய வாசிச்சா உடனே கேஸ் போட்டுறாங்க, நியூசன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த பார்வை முதல்ல மாற வேண்டியது இருக்குது. அந்த பார்வை மாறினாலே நிச்சயமாக எல்லாரும் எடுப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த பார்வையை மாற்றுவதற்கும் இன்றைய இளம் தலைமுறை தலைமுறை வந்து ரொம்ப விரும்புது. இன்னைக்கு நாளில் இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன் இல்லையா, பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க எங்களுடைய நிகர் டீம்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் வந்து இதை மாற்றணும்னு விரும்புகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் வீட்டில் பொய் சொல்லிட்டு கூட நான் பறையெல்லாம் கற்றுக்க போலங்க அப்படின்னு சொல்லி இங்கே இன்னைக்கு வந்து கற்றுக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு போய் நான் இதை தான் கற்றுக்கிட்டேன், இதோட வரலாறு இதுதான், உட்காந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப ஸ்லோவாக நடந்துக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக நடக்கும். வேற யாராவது கேள்விகள் கேட்குறீங்களா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் வந்து பெத்தநாயக்கனூர்லேருந்து வரேன், பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து. அங்கே வந்து பறை இசை வந்து இப்போ தான் பெண்கள் வந்து பறை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்கள வந்து ஒரு ஸ்கீம் மாதிரியோ இல்லை அவங்களுக்கு ஃபுல் டைம் எக்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கிளாஸ் டைம்ஸ் முடிச்சுட்டு பறை வாசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதை எப்படி தொடங்கலாம்? ஒரு சின்ன குழந்தைங்களா இருந்துட்டு அவங்க இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எப்படி அவங்கள ட்ரெயின் பண்ணி நல்லா பறை அடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு கொஷின்.
எங்களுடைய குழுவிலையுமே நிறைய பேர் பெண்கள் வந்து பறை இசை கலைஞர்களாக இருக்காங்க. பறை இசையை வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு விஷயமாவே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இன்றைக்கி இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கை அதை வந்து நம்ம ஒரு பேஷனாக எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மக்கள் விரும்புகிறாங்க, நம்ம பறை இசைக்கிறத கொண்டாடுறாங்க, பெண்கள் பறை இசைப்பதை அதனிடம் கொண்டாடுறாங்க. ஆனால் அதை நம்மளுடைய வாழ்க்கையாகவே எடுத்து போகிறதுக்கான வாய்ப்பு சூழலும் இன்னும் இன்றைக்கி அமையலை. நான் கோரிக்கை வச்ச மாதிரியே அந்த சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக அமைஞ்சிக்கிட்டே வருது. தமிழக அரசும் அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே வருது. மண்ணின் இசை கலைஞர்களையும் பறை மட்டும் இல்லாமல் எல்லா கலைகளையும் வந்து பள்ளி குழந்தைகளிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியையும் இன்னும் பல பலதரப்பட்ட சமூக அடுக்குகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வரப்போகிற காலங்களில் அது நிச்சயமாக சாத்தியமாகும்னு சொல்லி நம்புகிறோம். ஆனால் பெண்களுடைய பங்கேற்பு அப்படிங்கிறது இப்போ அதிகமாயிருக்கு, உண்மையாகவே ரொம்ப அதிகமாயிருக்கு. சிறப்பாக கற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.